கண்டென்ட்டுக்கு தாலி கட்ட வந்தால் மூணு வாட்டி தாலி கட்டுவானா கேட்குறேன்.
ம்.
முதல்ல கண்டென்ட் கல்யாணம் அங்கே ஒரு கோயிலில் கட்டினான் ஒரு தாலி. அப்புறம் மறுநாள் ஃபஸ்ட் நைட் முடிஞ்சு வீட்டுக்குள்ளே தனியாக யாருக்கும் தெரியாமல் ஒரு தாலி கட்டினா, நீ தான் என் பொண்டாட்டின்னு. அப்புறம் மூணாவதாக ஒரு கொல்லையில் போய் உட்காந்து ஒரு தாலி கட்டினா, மூணாவது தாலி. அப்புறம் நாலாவது தாலி கட்டலை, போட்டு தான் விட்டுருப்பான். அப்புறம் குங்குமம்லாம் வச்சு நீ தான் என் மனைவி, நீ தான் என் மனைவின்னு சொல்லுவான். ஆமாம், வயிற்றுல பாப்பா வச்சுருக்கேன் உண்மையிலேயே.
அப்படியா?
அது ஆனால் அவன் பாப்பா இல்லைன்னு அவனே சொல்லுவான்.
ம்.
அதனால தான் என் பாப்பாவை நான் மறைச்சி வச்சுருக்கேன்.
உண்மையாவே ரெண்டு பேரும் ஒண்ணா வாழ்ந்தீங்களா?
ஏங்க ஒன்றா ஒரே பெட்டில் தான் ஒன்றா தான் தூங்குவோம் ரெண்டு பேரும். நான் எப்போவுமே தூங்கும்போது அவரை கட்டி பிடிச்சி தான் தூங்குவேன், இல்லைன்னா தூக்கமே வராது.
இல்ல. ம். ம். இப்ப கடைசியா பேசுனீங்களா கார்த்திட்ட?
ஆ பேசினமே, ஏன் கார்த்தி என்னை மறந்துட்டியா, நினைவுகள் மோசமானது divya, மறந்துதான் divya ஆகணும் அப்படிம்பாரு.
என்ன சொன்னாரு கடைசி? ம்.
எங்கே உன் குழந்தை மேலே சத்தியம் பண்ணு, என்ன நீ வந்ததுன்னு. என் பிள்ளை மேலே சத்தியமாக உன் கூட நான் ரியலாக வாழ்ந்தேன். தேனீஸ்வரன் கூட தான் அடுத்து என்னோடய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன்.
ம். இப்ப கார்த்தி வந்துட்டாருன்னா?
வர மாட்டார், அவரும் வர மாட்டார். வந்தாலும் வேணாம், அவர் லைஃப்பை அவர் பார்த்துக்கிட்டும். ஆனால் அவர் தயவு செஞ்சு என்னை ஒன்று திட்டினாருன்னா திட்டியே வீடியோ போட்டோம்.
ம்.
ஒரு பக்கம் திட்டுறாரு, ஒரு பக்கம் I love திவ்யாங்கிறாரு, ஆடியன்ஸே போட்டு குழப்புறாரு. வணக்கம்ண்ணா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கப்புள்ஸ் வீடியோ கொடுத்தீங்க, ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி.
ஆ ஆ
இப்போ என்னன்னா பிரிஞ்சு போயிட்டோம்னு சொல்லி வீடியோ போட்டுட்ருக்கீங்க. என்ன ஆச்சு ரெண்டு பேரும்?
சண்டை எங்களால் இல்லை, ஒரு கண்ட கண்ட பல பல மூதேவிங்கனால கண்டென்ட்டுங்கிற பேரில் கண்டவளை கூட்டி கொண்டாந்து விட்டது தான் எனக்கு பிரச்சனை.
ம். ம். நீங்கள் தான் விட்டீங்களா?
ஆமாம், நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், நான் தான்.
ம்.
ஒருத்தி பள்ளியையும் நான் தான் கூட்டி கொண்டாந்து விட்டேன், என் மூலியமாக தான் வந்தா. எல்லாருமே என் மூலியமாக வந்து எனக்கே வில்லங்கமாக வச்சுட்டு போகிறாளுங்க.
ம்.
வந்தமா கண்டென்ட் பண்ணமான்னு போகாமல் இல்லாமல் கார்த்தி இப்படி அப்படின்னு சொல்லி கார்த்தியை மண்டையை கழுவி மாக்கி நல்லவனா கெட்டவனா மாற்றிட்டாளுங்க.
இல்லை, ரெண்டு பேரும் உண்மையாக தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தீங்க?
நான் உண்மையாக லவ் பண்ணேன், அவர் வந்து ஃபேக்காக லவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
எங்கள் வீட்டெல்லாம் எதிர்த்து எங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டு எனக்கு அவன் தான் முக்கியம், நான் அவன் கூட தான் வாழுவேன்னு சண்டை போட்டு கட்டை பையை தூக்கிட்டு போனவன் நான். அவனுக்காக நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் தெரியுமா? செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது, அது அவன் மனசாட்சிக்கு தெரியும். பத்து ரூபா பால் கூட வாங்கி கொடுத்ததில்ல.
யார், கார்த்தியா?
ஆமாம், பத்து ரூபா அவர்கிட்ட நான் கார்த்திகை கை நீட்டி வாங்கினதே கிடையாது.
ம். எல்லா செலவு எல்லா ம்.
அவர் கொடுக்கவும் மாட்டார். எல்லா செலவுமே நான் தான் பார்த்துட்டேன். ஏ டு ஜெட்டு முடியும் அவருக்கு. அவர் ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா இப்போ முடியும் சம்பளம் வந்து நல்லா பார்த்துருந்துருப்பேன்.
ம்.
அவராக அவருக்கு எடுத்துட்டாரு. அவனுக்கு நான் செலவு பண்ணி அவனை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டதுக்கு ரோட்டில் பிச்சை எடுக்க ஒரு பிச்சைக்காரனை பியூட்டி பார்லர் அழைச்சிட்டு போய் அழகாக்கி பார்த்தா கூட அவன் கூட எனக்கு துரோகம் பண்ணாமல் உண்மையாக இருந்திருப்பான்.
இப்போ கார்த்தி துரோகம் பண்ணிட்டாருனாருங்களா?
நான் துரோகம் தான் பண்ணியிருக்காரு.
என்ன துரோகம் பண்ணிட்டார் அப்படி உங்களுக்கு?
அவர் என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறதே மிகப்பெரிய ஒரு துரோகம் தான்.
ம்.
அவ்வளோ அசிங்கப்படுத்துறாரு, இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு. கேட்டால் என் பொண்டாட்டியில நீ நீ வரணும்னு தான் நான் இவ்வளவும் பண்ணுறேம்மா. போனதுக்கப்புறம் நேரில் போனால் சீப்பேன். ஆனால் நூறு வீடியோ எடுப்பான். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. யாரால வந்துச்சு? அவருக்காக வந்துச்சு. இருபதாயிரம் வச்சிருந்தாரு நான் போகும்போது. அவ்வளோ வீடியோ போட்டார், ஓடவே கிடையாது. ஒரு லட்சத்தி இருபத்தேழு கே இருபத்தேழு கே அவருக்கு வந்தால் கூட ஒரு லட்சம் வந்துச்சு. அந்த ப்ளூடூக்கு வாங்கிட்டு ஹாப்பியாக இருக்காரு. அடுத்து அப்புறம் யூடியூப் சே அப்புறம் எடுத்து ஒரு இந்த பட்டன் வாங்குவார். பட்டன் வாங்கிட்டேன்னா ஹாப்பியாக இருப்பார். எல்லாத்தையும் வாங்கினாலும் அங்கே மசூர் கூட வீடியோ ஓடாது. நான் இல்லைன்னா என்னோடய ஆடியன்ஸ் நான் இருந்தால் தான் பார்ப்பாங்க. இப்போ அவருக்கு நினச்சிட்டு இருக்காரு, divya இல்லாமல் நமக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் போகுதுன்னு. அட அறிவு கட்ட மூதேவி, சேனல் ஒரு வாட்டி பீக் ஆனிச்சுன்னா மூணு மாதம் ஆகும். மூணு மாதம் அதுலேருந்து ரிவென்யூ வரும், வீடியோ ஓடும். மாமா பாவம் அடுத்த மாதத்துலேருந்து சோத்துக்கு என்ன பண்ணுவாருன்னு நினச்சாவே கஷ்டமாக இருக்குது. என் கூட இருந்தால் கூட நல்லா பிரியாணியாக போட்டிருப்பேன்.
நீங்கள் இல்லாதனால அவர் வீடியோ ஓடாதுன்னு சொல்கிறீங்களா?
டெஃபினெட்லி ஓடாது.
ம். இப்போ போட்டுட்டு தானே இருக்கார், போயிட்டு தானே இருக்குது.
என்னோட பீக்கில் தான் போகுது.
ம்.
அது divya kallachiயும் வச்சு தான் ஓடுது. உண்மையிலேயே அவன் நல்லவனா இருந்தா வெக்கம் மானம் சூடு சொரணை, அவன் சோத்துல உப்பு தான் போட்டு தின்னானா? ஏன்டா அவளை திட்டுற இங்கிட்டு அவள் வீடியோவே போடுற I love திவ்யான்னு கேட்டு கமாண்ட கழுவு கழுவி ஊத்துறாங்க அவனை. அவன் நல்லவளா இருந்தானா இதுக்கப்புறம் எங்க நான் திவ்யாவோட லவ்வர் கார்த்தி கிடையாதுங்க, என் பேர் வந்து வேலுங்க, நான் அவ கூட கல்யாணம் பண்ணது கண்டென்ட் தாங்க, ரியலாகவே வாழ்ந்துட்டேங்க, எனக்கும் அவளுக்கும் செட் ஆகலைங்க, அவள் வழியை அவள் பார்த்துட்டு போகிறாங்க, என்னோட வழியை நான் பார்த்துட்டு போகிறேங்க, divya பற்றி பேச மாட்டாங்க, வீடியோ மட்டும் தான் போடுவார். ஆனால் அதுக்கப்புறம் நான் உங்கள் கண்டார் ஒளி கார்த்தி divya kallachi அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த பைத்தியக்கார பையன் நினச்சிட்டு இருக்கான், திவ்யாவை நம்ம திட்டினாலும் நமக்கு வியூவர்ஸ் போவோம், எல்லாரும் திட்டி திட்டி வியூவர்ஸ் வாங்குறாங்கன்னு. ஆனால் இந்த முட்டாளுக்கு தெரியல, அட மூதேவி, நீ என்னை ரொமான்ஸ் பண்ணாலோ என்னை வந்து I love திவ்யான்னு ஒரு மாதிரி அழகி பேரழகின்னு பேசினாதான் மக்கள் பார்ப்பாங்க. ஏண்டா இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்து நீ அழகி பேரழகின்னு இருக்கேடா, யாரா நீனு அப்படின்னு அவன் என்னை திட்டினா எப்படி பார்ப்பாங்க? அவர் வாங்கி வச்சிருந்த நல்ல பேரை அவரே கெடுத்துக்கிட்டாரு. ஒழுங்கா ஹெல்பிங் வீடியோ போட்டுட்டு இருந்தாரு. அதுவுமே ஒரு ஃபேக்கு தான், அது அடுத்த விஷயம். அது ஆ
எப்படி சொல்கிறீங்க ஃபேக்குன்னு? நீங்கள் பார்த்தீங்களா? ஃபேக்குன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அது?
திவ்யாவுக்கு பத்து பவுன்ல ஆரன் வாங்கி வச்சிருக்கேன், ஐஃபோன் வாங்கி வச்சிருக்கேன், நான் ஒரு மயிறு கூட கொடுக்கலையே, அதுலேருந்தே தெரியல அது ஃபேக்குன்னு.
ம். ஐஃபோன் உங்களுக்கு கொடுக்கலீங்களா?
ஒரு பத்து ரூபாய்க்கு பால் வாங்க கொடுத்ததில்ல. அப்போ அந்த பத்து பவுன் ஆரன் வாங்கி வச்சது எங்க, ஐஃபோன் வாங்கி வச்சது எங்க, திவ்யாவுக்காக வீடு கட்டினது எங்க, அதெல்லாம் எங்க? அதெல்லாம் வீடியோக்காக கண்டென்ட்டுக்காக பண்ணிட்டு போயிட்டாரு. அப்புறம் அதுலேருந்து தெரியும் நம்ம ஃபேக்குன்னு.
இல்லை, அவர் ஹெல்பிங் நிறையா பண்ணிட்டு தானே இருக்கார். தனியாக நிறைய பேர்த்துக்கு பண்ணி வீடியோ போட்டிருக்காருல்ல, என்கிட்டயே சொல்.
நான் கூட தான் போய் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து தேவைப்படுதுன்னா ஒரு பத்தாயிரம் கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபா கொடுக்க மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு அஞ்சாயிரம்னா வீடியோ கொடுப்பாங்க, அஞ்சாயிரம் லாபம்னு.
ம்.
எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல சென்னையில், முந்நூறுரூவா கொடுத்தா ஹெல்பிங் வீடியோ. இது நல்ல ஒரு ஐடியாவாக இருக்குது. நானே இதை பண்ணலான்னு இருக்கேன். சென்னைக்கு வந்துட்டு பத்து பேருக்கு உதவி செய்கிற மாதிரி கட்டு கட்டாக பணத்தை கொடுத்துட்டு ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு முந்நூறுரூவா இருந்தாங்க உனக்கு சம்பளம்னு கொடுக்கலான்னு இருக்கேன்.
ம்.
நல்ல ஐடியாவாக இருக்குது. இப்போ எனக்கு மூளைலாம் வருது எனக்கு.
அவர் ஹெல்ப்பிங் பண்ணுறாரு, என்ன கர்மமும் பண்ணுறாரு, அது தெரியல. எனக்கு வந்து ஆரன் வாங்கி வச்சிருக்கேன், ஐஃபோன் வாங்கி வச்சிருக்கேன், அது இதுன்னு சொல்லி அதையே ஃபேக்காக தான் பண்ணிட்டாரு. அவர் என்னமோ பண்ணிட்டு போறாருயா. என் லைஃப்பில் வந்து அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அப்படியே சோனம் என் நாத்தனாரே நாத்தனாரே நாத்தனாரேங்கும்.
இப்போ த கார்த்தி தாலி கட்டினார்ல, தாலி போட்டிங்களா?
ம் கண்டென்ட்டுக்கு தாலி கட்ட வந்தால் மூணு வாட்டி தாலி கட்டுவானா கேட்குறேன்.
ம்
முதல்ல கண்டென்ட்டு கல்யாணம் அங்கே ஒரு கோயிலில் கட்டினான் ஒரு தாலி. அப்புறம் மறுநாள் ஃபஸ்ட் நைட் முடிஞ்சு வீட்டுக்குள்ளே தனியாக யாருக்கும் தெரியாமல் ஒரு தாலி கட்டினா, நீ தான் என் பொண்டாட்டின்னு. அப்புறம் மூணாவதாக ஒரு கொல்லையில் போய் உட்காந்து ஒரு தாலி கட்டினா, மூணாவது தாலி. அப்புறம் நாலாவது தாலி கட்டலை, போட்டு தான் விட்டுருப்பான். அப்புறம் குங்குமம்லாம் வச்சு நீ தான் என் மனைவி, நீ தான் என் மனைவின்னு சொல்லுவான். கண்டென்ட் கல்யாணம் பண்ணுறவன் எதுக்கு மூணு தாலி மூணு தாலி கட்டுறான்?
ம் நீங்களே ஒத்துக்கிறீங்களா கண்டென்ட்டுன்னு?
நாங்கள் ரியலாக வாழ்ந்து மனசு பிரிஞ்சு போய் கண்டென்ட்னு சொல்லி விலகிக்கிட்டேன். நான் விலகிக்கிட்டேன் கண்டென்ட்னு.
ம்.
நான் ரியலாக வாழ்ந்தேன், அவன் தான் கண்டென்ட்டுக்காக வாழ்ந்திருக்கான்.
இல்லை, குழந்தையெல்லாம் இருக்குது, கன்சீவாக இருக்குன்னுலாம் சொன்னீங்களே.
ஆமாம், வயிற்றுல பாப்பா வச்சுருக்கான் உண்மையிலேயே.
ம். அப்படியா?
அது ஆனால் அவன் பாப்பா இல்லைன்னு அவனே சொல்லுவான்.
ம்.
அதனால தான் என் பாப்பா நான் மறைச்சி வச்சுருக்கேன்.
உண்மையாகவே ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்தீங்களா?
ஏங்க ஒன்றா ஒரே பெட்டில் தான் ஒன்றா தான் தூங்குவோம் ரெண்டு பேரும்.
ம். அவ்வளோ அழுதிங்க. அவர் அப்புறம் ஃப்ராங்க்னாரு, அப்புறம் இல்லைன்னாரு.
நான் எப்போவுமே தூங்கும்போது அவரை கட்டி பிடிச்சி தான் தூங்குவேன், இல்லைன்னா தூக்கமே வராது.
ம். ம். இப்போ கடைசியாக பேசுனீங்களா கார்த்திட்ட?
ம் பேசினமே, ஏன் கார்த்தி என்னை மறந்துட்டியா?
என்ன சொன்னார் கடைசி?
நினைவுகள் மோசமானது divya, மறந்துதான் divya ஆகணும் அப்படிம்பாரு.
ம். ம்.
எங்கே உன் குழந்தை மேலே சத்தியம் பண்ணு, என்ன நீ வந்ததுன்னு. என் பிள்ளை மேலே சத்தியமாக உன் கூட நான் ரியலாக வாழ்ந்தேன், ஆனால் நீ இப்படி கண்டன்னு பண்ணிட்ட, கண்டவனை போய் தாத்தாவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒரு காரணமாக காட்டுறாரு.
உண்மை தானே. நீங்கள் வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணால் கல்யாணம் பண்ணி வாழணும்ல.
அவர் யூடியூப் சேனலுக்கு வீடியோக்காரர் கேட்க வந்தால் ஒன்றும் நான் வீடியோ கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும்ல, ஏன் வீடியோ எடுக்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கார் செலவு பண்ணி வருவாங்க. இவன் ஓடுவான். நான் திட்டுத்தனமா
இல்லை, அது அது விட்டுருங்க. நீங்கள் வந்து இப்போ தாலி கட்டிருந்தீங்களே, வாழ்ந்தீங்களே, அதுக்கப்புறம் ஏன் அவர் மாலை போட்டு கோயிலுக்கு போகும்போது நீங்கள் ஏன் போய் வயசானவரை கல்யாணம் பண்ணி கண்டென்ட் வீடியோ போடுறீங்க? அது தப்பு இல்லையா?
அவர் மாலை போய்ட்டு கோயிலுக்கு போன பிள்ளை, நான் அதுக்கு முன்னாலே கிளம்பிட்டேன். முப்பதாம் தேதி இவன் வீடியோ கொடுக்க வரேன்னு சொல்லியிருந்தான், வீடியோ கொடுக்காம திட்டுத்தனமாக ஓடி போயிட்டான்.
ம்.
அதனால அவங்க கடுப்பாய் நீ மட்டும் கிளம்பி வான்னு சொன்னாங்க. நான் போனேன், பையன் தூக்கிட்டு என்னை கொண்டு போய் எங்கள் வீட்டில் ஃபோன் அடித்து பேசிட்டாங்க. அப்பா ராசா மகராசா தெய்வமே, என் பிள்ளைய கூட்டி கொண்டுட்டு வந்துட்டியடா, ஒரு அரக்கன் கையில மாட்டிருந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவரை கை தெய்வமாக நினச்சி இன்னும் எங்கள் அம்மா அவரை வழங்குது. உனக்கு அவர் தான் தெய்வம், அவர் தான் தெய்வம் அப்படின்னு என் குடும்பமே சொல்கிறாங்க.
யாரை? ம்.
அவர் எங்கள் அண்ணன்.
ம்.
என்ன அவரை போய் உனக்கு சாமி அவர் தான் சொல்கிறவோ, உன்னை கூட்டி கொண்டு வந்திருக்காருல கடவுள் தான் உன்னை போய் காப்பாற்றி கொண்டு வந்திருக்குன்னு.
ம். ம்.
எங்கள் அம்மா எங்கே பார்த்தாலும் சாமி பார்க்க போகுது. பார்க்க இன்னும் ஒரு மாதம் இருந்ததுன்னா நீ வந்து அங்கே இருந்தால் உன்னை கொன்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஜெட்ராவே ஆல்ரெடி சொன்னார், பைத்தியக்காரி நீ ஒரு மாதம் அங்கே இருந்தால் ஒன்று செத்துருவ இல்லை ஜெயிலுக்கு போயிடுன்னு சொன்னார். அவர் என்னமோ சாமி மாதிரி சொல்கிறார், நடக்குது. அதே மாதிரி தான் என்னை ஜெயிலுக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணிகிட்ருக்காங்க?
திவ்யாவை தூக்கி எப்படியாவது உள்ளே வைக்கணும், அவள் ஜெயிலுக்கு போகணும், நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கல, அவள் நமக்கு வீடியோ கொடுக்கல, அவள் வாழவே கூடாது, அவள் அழியணும்னு நினைக்கிறாரு.
ஓ, ரெண்டு பேரும் வாழ்ந்தீங்களே, ஏன் அப்படி அவர் நினைக்க போகிறாரு? பிரிஞ்சுனாலே.
கண்ட கேப்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு தான் நிறைய பேர் போய் வா ஊ வாழைப்பழத்தை ஊசியை வச்சு சுற மாதிரி நல்லா ஏற்றி ஏற்றி விட்றாங்க அவன்கிட்ட.
ம். ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு வீடியோ கொடுக்காதவ இந்த சமூகத்தில் அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் நாசமாக போகணும், எனக்கு வருமானம் வரல, அவன் மட்டும் எப்படி சம்பாதிக்கலான்னு கேட்குறாரு.
ம்.
அட பைத்தியக்காரா, நான் சொல்கிறேன் நீ வீடியோ போடுற என்ன சோத்துக்கு என்னடி பண்ணுவ வீடியோ போடனா யூடியூப்லன்னு. அவன் என்னை கேவலப்படுத்துறான்னு சொல்லிட்டு நானே என் சேனலில் வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுறேன்.
ம். கார்த்தி வந்து நிறைய வீடியோ போடுறாரு. நீங்கள் ஏன் மறுப்பு தெரிவிச்சோ திட்டியோ அவர் மேலே வீடியோ போட மாட்டீங்க?
எனக்கு மனசு வரல.
ம்.
ஏன்னா திட்டிடலாம், திட்டிட்டு நாளைக்கே ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் பண்ணதான் தப்பு தான்னு சொல்லிட்டு எத்தனையோ வருஷம் கழிச்சு வேணா அது நடக்கலாம். ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு divya நான் உனக்கு நீ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி பேசி ஒரு சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அப்போ நம்ம பேசின வார்த்தைகள் வராதுல்ல.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் நினைக்கலையில.
அவர் ஏ போடி நான் உன்னை எப்படி இப்படி தானே திட்டுவேன் divya, அவர் நேர்லையும் அப்படி தான் திட்டுவார்.
ம்.
அது நேரில் பக்கத்தில் இல்லாதனால அவர் ஃபோனில் திட்டுறாரு அவ்வளோதான் நினச்சி போயிட்டுருக்கேன்.
ம். ஒன்றரை மாதம் ஒன்றா வாழ்ந்தீங்களே, இப்போ பிரிஞ்சிருக்கீங்களே, ஃபீலிங்காக இல்லையா உங்களுக்கு?
ம் இருக்க தான் செய்யும், இருந்தாலும் வாழ்க்கை இதுதான் நினச்சி வாழ்ந்துக்கணும்.
ம்.
அவரே என்னை பிரிஞ்சு சந்தோஷமா இருக்காரு. அவர் அவர் பொண்டாட்டியோட அவர் குழந்தைன்னு இருக்காரு. எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கும் என் மேலேயும் பாசம் இருந்திருக்கும்ல.
ம். சரி, இவர் வேணான்ட்டார்ல, சரி நீ போ, வேறு பையனை பார்த்து கல்யாணம் பண்ண வந்தேன்னா ஏன் சிங்கிளாகவே இருக்கீங்க என்ன?
ஆ அது எப்படி கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்ந்துட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் உன்னையே விட்டுட்டு போனாலும் கார்த்தி நான் உன் நினப்புலையே வாழுவேன், எந்த ஆம்பளையும் கூட வீடியோ போட மாட்டேன், நான் பாட்டுக்கு வீட்டில் இருப்பேன்னு சொல்லியிருந்தேன்ல.
ம். ம்.
அப்புறம் அவர் கண்டன்னு சொன்னாலும் அவர் வாழ்ந்துருக்காருல்ல, அவர் என்ன நினைப்பாரு? அவர் நம்ம கூட வாழ்ந்துட்டு அவர் இன்னொருத்தவங்க கூட போயிட்டான்னு நினைக்க மாட்டாரு.
ம். அதான் வேணான்றாரு, நீங்கள் தான் கண்டன் கல்யாணம் பண்ணுறீங்கல்ல, வேற ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வந்தானே?
பார்க்கலாம், காலம் பதில் சொல்லும், இதுக்கு நான் பதில் சொல்ல.
ம். ம். இப்போ ஒரு வேளை சரி கார்த்தி வந்து மறுபடியும் சேர்ந்து வாழணும்னா வாய்ப்பு இருக்கா?
எங்கள் அம்மா விட மாட்டேங்குது.
ம். என்ன சொல்கிறாங்க அம்மா?
அவன் அயோக்கியன், கேடு கெட்டவன், உன் ஃபோனை திருடுனதே அவன் தானே சொல்லுது எங்கள் அம்மா.
ம். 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 ஃபோன் எப்படி மிஸ் ஆச்சு உங்களுக்கு?
அவருக்கு தோசை ஊற்றிட்டு இருக்கறதா நான் கிச்சனில் தோசை ஊற்றிட்டு இருந்தேன்.
ம்.
டிவி கிட்டே ரெண்டு ஃபோன் வச்சுருந்தேன். ரெண்டு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் மட்டும் காணும். அது எப்படி ஒரு ஃபோன் திருடன் வந்து இப்போ திருட வாரான்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஃபோனில் ஒரு ரெண்டு ஃபோனுமே தூக்கிட்டு போயிருப்பான் வேற ஒருத்தனா இருந்தா ஆதாயன்றான்னு.
ம்.
அது எப்படி ஒரு ஃபோனை மட்டும் தூக்கிட்டு போவான்?
ம். நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தானே சைபர் கிரைமில்?
கம்ப்ளைண்ட்லாம் எங்கள் வீட்டில் கொடுக்க சொன்னாங்க.
ம்.
அப்படி இருக்குது இப்படி இருக்கோ, அதில் இந்த வீடியோ இருக்கோ அந்த வீடியோ இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று. அது என்னென்னா இதுக்கு முன்னாலேயே ஃபோன் வந்து அந்த ஒரு ஆகாஷுங்கிற பையன் சிவாங்கிற டிபி வச்சு என்ன divya ஃபோனை காணுமா அப்படின்னு வாய்ஸ் வந்துச்சு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த சிவாங்கிற பையன்ட்டு நான் பேசினது கூட கிடையாது ஃபோனில், சிவான்ட்டு பேசினதே கிடையாது. ஏன் இவன் இவங்களே கூட வந்து இவனே கூட இந்த ஆகாஷுங்கிற பையனே கூட வந்து டிபியை வந்து சி ஒரு இப்போ தான் ஆயிரம் பேர் நம்பர் வச்சுக்கலாம்ல, ஒரு நம்பரை வச்சு ஆகாஷ் அந்த சிவாங்கிற பையனோட ஃபோட்டோ தூக்கி வச்சு பொம்மை வாய்ஸில் தான் பேசுவான் சாரு. ஃபோன் எடுத்து பேசினா என்ன என் ஃபோனை கொடுத்துட்டா உனக்கு எவ்வளோ நாள் காசு தரேன்னு சொல்லிட்டேன்.
ஒரு பத்தாயிரம் கொடுன்னு சொன்னா கூட நான் ஃபோனை வாங்கியிருப்பேன். அதையும் அவன் கேட்கல. எனக்கு என்னமோ இந்த ஆகாஷ் மேலே தான் டவுட் வருது. அவன் தான் ஃபோனை வந்து கட்டாரியை விட்டு அவன் திருடிட்டு வர சொல்லி பொம்மை வாய்ஸில் போட்டு அவன் தான் என் ஃபோனை எடுத்துகிட்டு போனான். எனக்கு அவன் மேலே தான் டவுட் வருது. ஒன்று ஆகாஷ் எடுத்துருக்கணும், இல்லை கார்த்தி வீட்லேயே எடுத்துருக்கணும். இவங்களை ரெண்டு பேர் தவிர அந்த ஃபோன் எங்கேயும் போகல. எங்கள் அம்மா சாமி பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் எடுத்தவங்க ஃபோனை எடுத்தால் தான் நான் அங்கேயே இருப்பேனா, ஐயோ என் யூடியூப் சேனலில் போயிட்டு அப்படி இப்படின்னு. ஒன்று கார்த்தி வீட்டில் என் ஃபோனை எடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா ஆகாஷ் வீட்டில் எடுத்துருக்கணும். நான் வந்து இந்த கொஸ்டினை மக்களுக்கு முன்னால் முன் வைக்கிறேன், கமெண்ட்லேயே சொல்லட்டும். என் ஃபோன் எங்க உங்கள் வீட்டில் அவங்க சோனா வீட்டில் தான் டிவிட்ட வச்சிருந்த ஃபோனு காணா போச்சுன்னா ஒரு செகண்டில் கிச்சனில் வேலை பார்த்துருக்கிறதுல காணா போகுதுன்னா எப்படி காணா போகும்? ஆனால் ஒன்று, என் ஃபோனை எடுத்தவன் அவனை விடவே மாட்டேன். அவன் கா காலம் பூரா கதற அளவுக்கு கோயில் கோயிலாக போய் மாசாணி அம்மன் கோயிலில் போய் நான் மிளகா அரைச்சி அப்பிட்டு வருவேன். ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருக்கேன், பாண்டி கோயிலுக்கு போவேன், சிவகங்கையில் போய் காசு வெட்டி போடுவேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விடவே மாட்டேன். கண்ணு முன்னால் அவன் கஷ்டப்படணும் என் ஃபோனை தூக்குனவன்.
இப்போ உண்மையாகவே திருடினதுக்காண்டி இப்படிலாம் பண்ணால் செல்ஃபோன் வந்துருமா?
செல்ஃபோன் வராது, அது வேண்டாம்.
ம்.
அவன் எவன் எடுத்தான்னு சொல்லி அவன் கஷ்டப்படணும்ல, அதை பார்த்து நான் ரசிப்பேன்.
ம்.
ஏன்டா திருட்டு கபோதிங்களா கூடவே இருந்துட்டு எனக்கு இந்த வேலையை பண்ணியிருக்கீங்களான்னு.
ம். கார்த்தி என்ன சொன்னார் செல்ஃபோன் காணாமல் போனாலா?
ஆ செல்ஃபோன் காணா போச்சுன்னு அவன் காசு கேட்டான்னு நாகர்கோவில் முடியலாம் கன்னியாகுமரி முடியலாம் வந்தார்.
ம்.
ஃபோனை வாங்கி தரேன்னு சொன்னார். ஆனால் மசுரை கூட வாங்கி தரல.
ம்.
மூவாயிரம் செலவு பண்ணி அழைச்சிட்டு போனார். மூணு பேர் போனோம். ஃபோன் போச்சு. ஆனால் ஃபோனை ஃபோனை எடுத்தோடனே நான் சும்மா விட மாட்டேன்.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொருள் காணா போயிருக்குன்னா அவங்க வீட்டில் தான் எடுத்துருக்காங்கன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அது எங்கள் அம்மாவோட மென்டாலிட்டி.
ம். இல்லை, நானும் கார்த்திகிட்டையும் அந்த அக்காட்ட கேட்கும்போது எங்களுக்கே தெரியாதுண்ணா மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி கார்த்தி தானே கூட வந்தார் உங்களை கூட்டிகிட்டு வந்து. அவர்கிட்ட கேட்டால் அவரும் இல்லைன்னு தானே சொல்கிறாரு.
என்ன இல்லைங்கிறாரு
நீங்கள் கார்த்தி மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அவர் வந்து நான் ஃபோனே எடுக்கலை அப்படின்றாரு.
அவர் எடுக்கலன்னு எங்கள் வீட்டில் தான் அப்படி சொல்கிறாங்க, நான் அப்படி சொல்லலைல்ல.
ம். நீங்கள் கார்த்தி எடுக்கலைன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஆகாஷ்ங்கிற மேலே தான் எனக்கு டவுட் வருது.
ம். இப்போ அந்த ஃபோன் வந்து
ஏன்னா அவன் தான் அதுக்கு முன்னாடி அந்த நம்பரில் என்கிட்ட பேசியிருந்தான்.
ம்.
ஏன்னா கார்த்திக் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இந்த பொம்மை வாய்ஸ் வச்சு வாய்ஸ் பேசுறது இந்த அளவுக்குலாம் அவருக்கு அந்த நாலேஜே கிடையாது. எனக்கு என்னமோ அவன் மேலே தான் டவுட் வருது, ஆகாஷ் மேலே தான் டவுட் வருது.
ம்.
ஏன்னா அவன் தான் அந்த மாதிரி கேள்வி எல்லாம் பார்ப்பான், பொம்மை வாய்ஸ் போடுறது, இந்த ரெக்கார்டு போடுறது, இன்னொரு நம்பர் வச்சு பேசுறதான். ஏன்னா ஆகாஷ் தான் வந்து என்ன கேட்டான்னா பாஸ்வேர்டு கேட்டான். உன் ஃபோனு காணா போச்சு இல்லைக்கா, எனக்கு தெரிஞ்ச செல்லு கடை ஒன்று இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உன் பாஸ்வேர்டை சொல்லிட்டேன்னா உன் சிம்மு எங்கே ஒர்க் ஆகுதுன்னு வச்சு அதை வச்சு உடனே லாக் பண்ணிடுவாங்க, அந்த ஃபோனை ஆனே பண்ண முடியாது அப்படிங்கிறான்.
ம்.
அதனால தான் எனக்கு இப்போ ஆகாஷ் மேலே அந்த டவுட்டே வந்திருக்கு.
ம்.
அப்போ பாஸ்வேர்டு ஏன் அவன் தான் கேட்டான்.
இப்போ அவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தானே ஸ்டேஷனில்,
அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி கம்ப்ளைண்ட், நான் தான் அந்த சிம்மை லாக் பண்ணேன், எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறது?
நீ செல்லு காணாமல் போயிடுச்சு நான் பிளாக் பண்ணிட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ண வந்தானே.
அந்த ஐமி நம்பர் வச்சா அது ஒரு மாதம் ஆச்சு, இனிமேலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுப்பாங்களா சொல்லுங்கள்?
ம். ம். எடுப்பாங்க, எப்போ கொடுத்தாலும் எடுப்பாங்க.
அந்த பில்லெல்லாம் தேடணும்.
ம்.
அது போனால் போயிட்டு போகுது, இருபத்தஞ்சாயிரம் ஃபோனாக முக்கியம், வாழ்க்கையே போச்சு.
ம்.
நான் கார்த்திகை நான் நிஜம்லேயே அவர் என்னோட கார்த்தியான்னு நினச்சி தான் வாழ்ந்தேன்.
ம்.
சரி இவர் கார்த்திக் கிடையாதுன்னு எனக்கே தெரியும். ஆரம்பத்தில் போய் ஆச்சா பூச்சான்னு கத்துனேன். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெண்டாக என்கிட்டயே தான் பேசுவார். அவர் கார்த்திக் வீடியோ போடும்போது இல்லைங்க நான் வீடியோ போட்டுக்கிறேங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இல்லை divya நல்லா அட்வைஸ் தான் பண்ண, கான் காலில் பேசாத divya உனக்கு பிரச்சனை வரும் அது வரும், நல்லா பேசுவார், நல்லா அட்வைஸ் பண்ணுவார். பொழுதன்னைக்கு என் கூட தான் பேசிகிட்டு இருப்பார். அப்படியே பேசிகிட்டே இருந்தோமா, பேசிகிட்டே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு வாட்டி வந்து நான் உண்மையிலே தேனீஸ்வரன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கும்போது தேனீஸ்வரனை கடுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கார்த்தியை வர வச்சு கார்த்தியோட வீடியோ போட்டு அவன் காண்டாவான்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டார். வந்து கண்டென்ட் கல்யாணம் பண்ணோடனே அப்படியே கிளம்பி போயிட்டார். ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டாரு.
மொத மொத சந்திப்பு அப்போ தான் நடந்துச்சா?
முதல் சந்திப்பே அப்போ தான்.
ம். பார்த்தோன்னே என்ன நினச்சிங்க கார்த்தியை பார்த்தோன்னே?
பார்த்தோன்னே ஒன்றும் நினைக்கல, ஒரு சின்னதாக ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை, அவ்வளோ மட்டும் தான்.
ம். ம்.
அப்போ எனக்கெல்லாம் அவர் மேலே லவ் கிடையாது, அவருக்கும் என் மேலே அப்போ லவ் இருக்கா என்னன்னு தெரியல.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் பீச்சில் ஒரு ரீல்ஸ் எடுத்தோம். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
ம்.
அந்த இதை ரசித்தோம். அதுக்கப்புறம் நான் சிவகாசி போகும்போது அவர் வந்தார், நேரில் பார்த்தோம். பார்த்துட்டு அவருக்கு என்னை பார்த்தோன்னே அவர் ஒரு வேளை என்னை லவ் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் நான் வந்து அதுக்கப்புறம் அவரோட நல்லா வாழ்ந்துட்டதுனால நம்ம நம்ம அவன் தான் நம்ம புருஷன் நினச்சி வாழ்ந்துட்டேன். இவன் கார்த்தின்னு வீடியோ போடுறான், இவனாவே என் கார்த்தியை தான் எனக்கு கிடைக்கல, இவன் தான் மக்கள் முன்னால் கார்த்தின்னு பதிவாயிட்டான், இவனை கார்த்தியாவே நினச்சி வாழ்ந்துடணும்னு சொல்லிட்டு என் கார்த்தி கூட வாழ்ற மாதிரியே தான் வாழ்ந்தேன். அவன் மொத்தம் அவன் கார்த்தி, என் கார்த்தி, அவ்வளோதான். அவன் நல்லா பார்த்துப்பேன், மூணு வேளை நல்லா வாய்க்கு ருசியாக சோறாக்கி தருவேன், கேட்குறத வாங்கி தருவேன், எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
சொல்லுங்க.
அவருக்கு நான் வந்து ஒரு குழந்த மாதிரி தான் நான் அவரை பார்த்துக்கிட்டேன். அவருக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். வா
என்ன விரும்பி சாப்பிடுவார்?
அவருக்கு சிக்கன் மட்டன் நல்லா பிடிக்கும்.
ம்.
நான் எது செஞ்சு கொடுத்தாலுமே அவருக்கு பிடிக்கும்.
முத முதல்ல காதல் சொன்னது யார், நீங்களா கார்த்தியா?
நாங்கள் காதலே எங்கே சொன்னோம், ஸ்ட்ரைட்டாக கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணிட்டோம். கண்டன கல்யாணம் பண்ணால் அப்புறம் ரியலாக வாழ்ந்துட்டோம்.
ம். ரெண்டு மூணு தாலி கட்டுறது அதெல்லாம் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கீங்களே.
அவர் கட்டினதா?
ம்.
அவர் ஆமாம், நீ சண்டை போடும்போது கண்டென்ட் கல்யாணம் தானே கார்த்தி பண்ணினேன், அப்போ எதுக்கு கார்த்தி என் கூட வந்து இருந்த ஒன்றா இருந்தேன்னு கேட்டால், இல்லை இல்லை நீ என் பொண்டாட்டி தான், நான் உனக்கு தான் தாலி கட்டுவேன்னு கட்டினார். யாருக்குமே தெரியும், நீ தாண்டி என் பொண்டாட்டி, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உனக்கு குழந்த கொடுப்பேன், நானும் இந்த சமூகத்தில் பாரு இவ கார்த்தியை கல்யாணம் முடிச்சா ஒரு பிள்ளைய பெற்றுட்டாலும் உனக்கு அந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பேன்னு சொன்னார்.
ம். ம்.
கடைசியில் ஒரு அங்கீகாரமும் கொடுக்கல, ஓடி போயிட்டான்.
தப்பு.
நமக்கான வாழ்க்கை அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விலகி போகிறான், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் கொஞ்சம் மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
அப்படியே ஊர் ஊராக சுற்றிட்டு வீடியோ போட்டுட்டு தான் அவனை மறக்க தான் ஊர் ஊராக சுற்றுறேன்.
ம்.
தனியாக இருந்தேன்னா கண்டிப்பாக அவனை மறக்கிறது கஷ்டம். ஆனால் அவன் ஈஸியாக மறந்துடுவான். ஏன்னா அவனுக்கு அவன் குழந்த இருக்குது, அவன் பொண்டாட்டி இருக்குது, அவன் மறந்துடுவான். எனக்குன்னு ஒரு குழந்த கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம divya நம்ம பொண்டாட்டி தான், அவள் ரெண்டா பொண்டாட்டி தான், அவள் குழந்த நம்ம குழந்தைய அவள் சுமந்து வ பெற்று வளர்த்துருக்கான்னு ஒரு பாசம் இருந்திருக்கலாம்.
உங்களுக்கு அந்த நம்பிக்கைலாம் இருக்கா?
இந்த நம்பிக்கை
குழந்தை தருவாருன்னு நம்பிக்கைலாம் இருக்கா?
இப்போல்லாம் ஆற கிடையாது.
ம். சரி, உங்களோட லைஃப் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
இதுக்கு அடுத்த கட்டு
இப்படியே கண்டென்ட் பண்ணிக்கிட்டே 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 அப்படியே போனீங்கன்னா திவ்யாவுக்குன்னு ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்களும் ஒரு பெண் தானே, உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ல.
இதுக்கப்புறம் நல்ல வீடியோஸாக போட்டு ஆபாசமாக பேசாமல் ஆபாசமாக ட்ரெஸ்லாம் அதை குறையா பண்ணாமல் நீட்டாக வீடியோ பண்ணிட்டு, எனக்குன்னு ஒருத்தன் வருவான், எங்கேயாவது இருப்பான் கடவுள் வந்து, அவன் என்னை நேசிக்கிறவனை நான் நேசித்து அவனை நல்லபடியாக பார்த்துப்பேன்.
ம் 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 அதான் ம்
ஆனால் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கிட்டேருந்து நான் ஒரு ரூபா காசு வாங்க மாட்டேன். அவன் வேலை வெட்டிக்கே போகக்கூடாது, அவன் வீட்டிலே தான் இருக்கணும்.
ம்
நான் தான் ஏ டு ஜெட்டு முடி எல்லா செலவும் பார்த்துக்குவேன். அவன் உள்ளே போகிற ஜட்டி கூட நான் வாங்கி தருவேன். நான் கார்த்திக்குமே வாங்கி கொடுத்துருப்பேன் ட்ரெஸ்ஸு அது இது எல்லாமே. ஆனால் அவன் இன்னொருத்தன் புருஷன், புரியுதா உங்களுக்கு?
ம்
என்னைக்கா இருந்தாலும் எல்லாமே என்ன செஞ்சாலும் அவன் பொண்டாட்டி அவன் ஓட தான் செய்வான். அதனால நான் நிறைய விஷயம் அவனுக்காக நான் செய்யலை. எனக்கு பாப்பா கொடுத்துருந்தானா, எனக்கு குழந்தை கொடுத்து அவன் தான் அப்பன்னு இருந்தால் கண்டிப்பாக நான் புருஷன் நினச்சி எல்லாமே செஞ்சுருப்பேன்.
ம்
அவன் எனக்கு குழந்தைய கொடுத்து என் குழந்தைக்கு அவன் அப்பனா இருந்தானா நான் சம்பாதிக்கிற காசு பணம் சொத்து எல்லாமே என்னோட கார்த்திக் தான். அது நடக்கலை, போயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்க்கலாம், வாழ்க்கை வந்து எப்படினாலும் மாறும். என்னோட மனசையும் மாற்றுறதுக்கு யாராவது பசங்க எவ்வளோ பேர் இருக்காங்க உலகத்தில். அதனால் மனசுக்கு ஏற்றவன் வருவான். வரவனை கல்யாணம் முடிச்சோ லிவிங் டுகெதரோ எப்படியோ ஒரு வாழ்க்கையை ஆனால் தேர்ந்தெடுக்க கூட முடிவில் இருக்கேன்.
அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்ருக்கீங்க, இதுக்கு ஒரு முடிவு கிடையாதா கண்டென்ட் கல்யாணத்துக்கு? இதுவரை எத்தனை கல்யாணம் பண்ணியிருப்பீங்க?
நான் இருபத்தி ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
என் கார்த்தியே எனக்கு இருபத்தி மூணாவது புருஷனாக தான் வந்திருக்கான்.
ம்
தேனீஸ்வரர் வந்து அவன் என்னை லவ் பண்ணுறான், நானும் அவனை லவ் பண்ணுறேன். எங்கள் வாழ்க்கை இனிமேல் சேர்ந்து நாங்கள் பழக போகிறோம், மறுபடியும் லவ் பண்ண போகிறோம்.
ம்
லவ் பண்ணி எங்களோட மனசு ஒத்து போய் எங்களை பார்க்குற ஆடியன்ஸே சொல்லணும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கோங்கன்னு.
ம்
ஆல்ரெடி இன்னமும் வந்து தேனீஸ்வரன் divya அப்படிங்கிற காம்போ தான் இன்னமும் இருக்குது. உங்கள் மனைவி divya, தேனீஸ்வரன் கல்யாணத்தை என்னோட கல்யாணத்தை தான் மக்கள் ரியலாக நம்புனாங்க, ரியாலிட்டி இருந்துச்சு.
ம்
இப்போ கார்த்திக் கூட பண்ணதெல்லாம் மக்கள் நம்பவே கிடையாது. ஏன்னா தேனீஸ்வரன் கல்யாணம் ப்ராப்பராக கோயிலில் தாலி கட்டி ஆட்களை வச்சு மேளத்தாளம் அடித்து ரியலாகவே பண்ணோம், ரியலாகவே இருந்தோம். என்னோடய வாழ்க்கை தேனீஸ்வரன் கூட தான் நானாக முடிவு மனசில் வச்சுருக்கேன்.
இப்போது அடுத்து யார் கூட கல்யாணம்?
தேனீஸ்வரன் கூட தான் அடுத்து என்னோடய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன்.
ம் இப்போ கார்த்தி வந்துட்டாருன்னா?
வர மாட்டார், அவரும் வர மாட்டார். வந்தாலும் வேணாம், அவர் லைஃப்பை அவர் பார்த்துக்கிட்டும். ஆனால் அவர் தயவு செஞ்சு என்னை ஒன்று திட்டினாருன்னா திட்டியே வீடியோ போட்டோம்.
ம்
ஒரு பக்கத்து திட்டுறாரு, ஒரு பக்கத்து I love திவ்யாங்கிறாரு, ஆடியன்ஸே போட்டு குழப்புறாரு. என் வீடியோவே போட்டுட்ருக்காரு. நல்லவனாக தான் போட மாட்டான் இருக்கா.
நீங்கள் கார்த்திக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என் வீடியோவை தயவு செஞ்சு போடாதடான்னு கேட்டால் எடுத்த வீடியோ வேஸ்ட்டாக போகுது போடுறாங்கண்ணா.
நேற்று கூட ஒரு லைவில் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார்ல உங்கள் மேலே, அதுக்கு நீங்கள் எதுவும் விளக்கம் கொடுக்கவே இல்லையே.
ம் அவன் ஆயிரம் குற்றச்சாட்டு, அவன் இல்லாத ஒரு விஷயத்த இருக்கு. என் கார்த்தியே இல்லாதப்பயே அவன் தான் கார்த்தின்னு மக்கள் நம்ப வச்சவன். அவன் ஆயிரம் இது பேச மாட்டானா சொல்லுங்கள்?
ம்
பேச்சு திறமை நிறையா இருக்கு அவன்கிட்ட.
ம்
ஆனால் கார்த்தியை பிடிக்கும், அவனை பார்த்துட்டே இருக்கணும்னு நினப்பேன்.
இப்பயும் ஃபோன் பேசுகிறீங்களா? இப்பயும் ஃபோன் பேசுகிறீங்களா?
ஆ ஃபோன்லாம் பேசுறது இல்லைண்ணா.
ம்
ஆனால் கார்த்தியை பிடிக்கும்.
ம்
அவன் பக்கத்துல இருந்து நான் அவனை பார்த்துட்டே இருக்கணும் மட்டும் தான் ஆசைப்படுவேன்.
ம்.
அவனோட பேச்சு திறமை, அவன் ஃபன் பண்ணுறது எல்லாமே பிடிக்கும். நல்லவனாக இருந்தான் கெட்டவனாக மாறிட்டான், அதுதான் எனக்கு கோவம்.
ம்.
கேட்பார் பேச்சு கேட்டு அப்படி ஆயிட்டான்.
அறிவுரை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவர் மட்டும் யாரு கூடயும் சேர்ந்து கண்டென்ட் பண்ணாமல், யாரோட கான்டாக்டும் இல்லாமல் அவர் மட்டும் கார்த்தியாக இருந்தார் அப்படின்னா நல்லவராக இருந்திருப்பார். கண்டவங்க கூடலாம் பழகி தான் அப்படி மாறிட்டார்.
ம். நீங்கள் இவ்வளோ கல்யாணம் பண்ணிட்டு போகிறீங்களே, ஒரு ட்ராவல் பண்ணி ஒரு ஊர் விட்டு ஊர் போகும்போது பார்க்குறவங்க உங்களை திட்ட மாட்டாங்களா? ஏன்னா ம் என்ன சொல்கிறாங்க பார்க்குற மக்கள்?
யாருமே திட்ட மாட்டேங்கிறாங்களே, ஒன்றுமே சொல்லல.
ம். இல்லை, எங்களுக்கே வந்து உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது.
divya ஏ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, divya வீடியோ பண்ணுறது சீரியல் மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆ திவ்யாவா உங்களோட ஃபேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு தான் பேசுகிறாங்க.
நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க அதுக்கு?
ஆ சரிங்க அப்படியாங்க அப்படின்ட்டு வந்துடுவேன்.
ம்.